சார், முதல் செய்தி, தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் முதலீடை ஈர்ப்பதற்காக அமெரிக்கா சென்றுள்ளார். அமெரிக்காவில் அவர் வந்து சிக்காகோ நகரில் வந்து சைக்கிளில் பயணம் செய்யக்கூடிய வீடியோ படு வைரல் ஆயிட்டு இருக்கு, நீங்கள் பார்த்துருப்பீங்க. தன்னுடைய சமூக வலைதள பக்கத்துலேயும் அந்த சைக்கிள் ஓட்டுறதை பகிர்ந்திருக்காரு. அதற்கு வந்து இங்கே இருக்கக்கூடிய திரு ராகுல் காந்தி அவர்கள் வந்து, சகோதரரே, இதுபோல் நாமும் ஒன்றாக சைக்கிளில் பயணிக்க வேண்டும் சென்னையில் எப்போது அப்படின்னு ஒரு கேள்வி கேட்டிருக்காரு. அது மிகப்பெரிய வைரல் ஆயிட்டு இருக்கு. அதை பார்த்துட்டு இரு கட்சி தொண்டர்களும் புலகாங்கிதம் அடைந்து வருகிறார்கள். இந்த செய்தி எப்படி பார்க்குறீங்க?
வேலை வெட்டி இல்லாமல் இவங்களுக்குள்ளேயே குதூகலிச்சு இந்த ரெண்டு கட்சி தொண்டர்களும் சுய இன்பம் அடைவதாகத்தான் நான் இதை பார்க்குறேன். உங்களுக்கு வேறு வேலையே இல்லையா? எப்போ பார்த்தாலும் ஸ்டாலினையும் ராகுலையும் கரிச்சு கொட்டுறது தான் உங்களுக்கு வேலையா அப்படின்னு யாராவது நினச்சிங்கன்னா நான் ஒரு சில விஷயங்களை சொல்கிறேன். நீங்கள் அதன் அடிப்படையில் என் பக்கம் இருக்கக்கூடிய நியாயத்தை புரிஞ்சுங்க. திருவாளர் ஸ்டாலின் அவர்கள் அமெரிக்காவுக்கு நான் 17 நாள் பிரயாணமாக போகிறேன், முதலீட்டை ஈர்ப்பதற்காக போகிறேன். இந்த 17 நாள் பிரயாணம் எனக்கு போருமா இல்லையான்னு தெரியல, அந்த அளவுக்கு அங்கே எனக்கு டைட் ஷெட்யூல் இருக்குது. இதில் வேறு ஏதாவது அங்கே நான் செய்ய வேண்டியிருக்குன்னா எனக்கு அவ்வளோ டைட் ஷெட்யூலில் நான் என்ன பண்ண முடியும் அப்படின்னு யோசிச்சவர் பார்த்தீங்கன்னா இந்த சைக்கிளில் போகிறாரு. சைக்கிளில் போய் இங்கே எப்படி ஈசிஆரில் சைக்கிளில் போய் அவர் மகாபலிபுரத்துக்கு சைக்கிளில், அது ஏற்கனவே சைக்கிள் பாபுன்னு ஒரு டிஜிபி இருந்தார் பாருங்கள். அந்த சைக்கிள் பாபு இவரும் போட்டி போட்டுக்கிட்டு சைக்கிளில் போவாங்க. பொழுது போகணும்ல, இவங்களுக்கும் ஏதாவது பொழுது போகணும், மீடியாவில் வரணும், 4 பேர் பேசணும் அப்படிங்கிற ஒரு இதில் இவர் சைக்கிள் பாபுவும் இவரும் அப்பப்போ சைக்கிளில் மகாபலிபுரம் போகிறத போடுவாங்க. அந்த மாதிரி போய் எனக்கு பயங்கரமாக 17 நாள் நான் ஒரே பிஸி, என்னை யாரும் டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு சூரியன் படத்தில் கவுண்டமணி சொல்கிற மாதிரி நான் பயங்கர பிஸி, 17 நாள் பிஸி அப்படின்னு ஒரு சைக்கிள் ஓட்டுறாரு. அங்கே போய் சரி ஃபிட்னஸ்க்காக சைக்கிள் ஓட்டுறாரு அப்படின்னு வச்சுக்கிட்டா கூட அதை எடுத்து பாருங்கள், ஒரு வேலை வெட்டியே இல்லாத ஒரு எதிர்க்கட்சி தலைவர் தான் எப்படி வந்து இந்த நாட்டை டீஸ்டபிளைஸ் பண்ணலாம், மொத்த நெகட்டிவ் சிந்தனை, வக்கரமான சிந்தனை. ராகுல் காந்தி, அது ராகுல் கந்தேன்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா கந்தேன்னா ஹிந்தியில் என்ன அர்த்தம்னு உங்களுக்கும் தெரியும். அதனால் இந்த ராகுல் கந்தே வந்து அவர் ஃபேமிலி நேமே கந்தே தானே. அவர் காந்தின்னு இவங்க வந்து டைட்டிலுக்காக மாற்றி ஊரை ஏமாத்துறதுக்காக வச்சுட்ருக்காங்க. இந்த ராகுல் வந்து ஒரு நாற்காலி வெறியர். என்னை பொறுத்த வரைக்கும் ராகுல் காந்தி வந்து பதவி வெறியின் உச்சத்தில், அதுவும் 2024 தேர்தலுக்கு அப்புறம் இருக்கார். அதன் இந்த திராவிட மாடலை காப்பி அடித்து தான் அவர் தேசிய அளவில் அரசியல் செய்கிறதுக்காக பல்வேறு யுக்திகளை இங்கே திமுக எப்படிலாம் ஆர்ஆராமா ஆர்ஆராமான்னு குரங்கு மாதிரி பல்ட்டி அடித்து செய்யுமோ அதே நிலைமையில தான் அவர் ஆல் இண்டியா லெவலில் ராகுல் காந்தி அரசியல் செய்ய, இந்த ராகுல் காந்தி அரசியல் செய்கிறாரு.
அவர் எடுத்து ட்விட்டரில் அதை எடுத்து ஷேர் பண்ணி, நான் சென்னையில் நாம் எப்போ இந்த மாதிரி சைக்கிள் ஓட்ட போகிறோம், ஏதோ காதலர்கள் இது பண்ணுற மாதிரி அவங்களுக்குள்ள ஒரு ரொமான்டிக்கான ஒரு ஏண்டா நல்ல நண்பர்களாக இருக்கக்கூடாதா, உனக்கு எப்போதும் இந்த மாதிரி திராவிட இயக்கங்கள் மாதிரி இடுப்பு கீழ் தான் சிந்தனையா அப்படின்னு நீங்கள் யாராவது நினச்சிங்கன்னா, ஆமாங்க, அவங்கள நாம் பார்த்து அவங்கள விமர்சிக்கும் போது அவங்க சிந்தனையோட தாக்கம் நமக்கு இருக்க தானே செய்யும். ஏதோ காதலர்கள் மாதிரி ராகுல் காந்தியும் இவரும் ட்விட்டரில் அந்த மாதிரி ஒரே ரொமான்ஸ் தான் போங்க, ஒரே நட்பு தான். அதில் வந்து இது பண்ணோன்னே, ஆமாம் நீங்கள் வாங்க சென்னைக்கு வாங்க, நம்ம சைக்கிள் ஓட்டுவோம், சைக்கிள் ஓட்டி முடித்ததுக்கப்புறம் நீங்கள் எங்கள் வீட்டுக்கு வாங்க, நான் உங்களுக்கு ஒரு நல்ல சவுத் இந்தியன் பிரேக்ஃபாஸ்ட் உங்களுக்கு கொடுக்குறேன், ஸ்வீட்டோடு கொடுக்குறேன்,
ஸ்வீட் பெண்டிங் இருக்குன்னு சொல்லியிருக்காரு, தர வேண்டிய ஸ்வீட் இருக்கும்.
தர வேண்டிய ஸ்வீட் இருக்குது அப்படின்லாம் சொல்லி புலகாங்கி தான் அடையிறாரு. அந்த அளவுக்கு அவர் பிஸியாக இருக்காருங்க. அதை தாண்டி இன்னும் எவ்வளோ பிஸி பாருங்கள். இந்த 17 நாளே எனக்கு ஷெட்யூல் போருமா போகிறாதான்னு நினச்சவர் வாழை படத்தை இங்கேருந்து அங்கே போய் அந்த படத்தை வாழை படத்தை பார்க்குறாரு. அதுக்கப்புறம் எனக்கு ஒரு சினிமா தான் ஞாபகம் வந்தது, டைட்டானிக்னு ஒரு படம் வந்தது, ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அந்த டைட்டானிக்கில் வந்து இந்த கதாநாயகன் இப்படி நிற்பான், அது வந்து கப்பல் மூழ்கி சாவறதை காமிப்பாங்க. ஸ்டாலின் அந்த மாதிரி ஒரு சிலைக்கு முன்னாடி இப்படி நிற்கிறத பார்க்கும்போது, இருங்கடா டேய், தமிழ்நாட்டை இந்த மாதிரி நான் மூழ்கடிச்சிட்டு தான் மறுவேலை பார்க்குறேன்னு இப்படி போஸ்ட் கொடுக்குறாரோ என்னவோ தெரில. அது பார்க்குறவங்க யாராவது கமெண்ட்டில் சொன்னாங்கன்னா நாமளும் அதை கொஞ்சம் தெரிஞ்சுக்கலாம். அவ்வளோ பிஸியாக இருக்கார். இந்த சூரியன் பட கவுண்டமணி ரேஞ்சில் அமெரிக்கா போன ஸ்டாலின் வந்து முதலீடுகளை ஈர்க்கிறதுல எனக்கு வேலைகளுக்கு வேலை பலுவுகளுக்கு இடையே நான் எப்படி என்னுடைய ஷெடியூலை இது பண்ண போகிறேன்னு சொன்னவர் எவ்வளோ ரிலாக்ஸாக சைக்கிள் ஓட்டுறாரு, டைட்டானிக் பட ஹீரோ மாதிரி போஸ்ட் கொடுக்குறாரு, வாழை படம் பார்க்குறாரு. இன்னும் நம்மளுக்கு என்னென்ன என்டர்டெயின்மெண்ட்லாம் அவர் கொடுக்க போகிறாருங்கிறது தெரியல. ஆவலோட நம்ம அதுக்காக காத்திருப்போம்.